உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால் the great செவ்வாய் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசீட நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? இந்த பக்கம் ரெண்டு பகுதி, அந்த பக்கம் ரெண்டு பகுதி இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம். இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது? முதல்ல நீங்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நீங்க மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருந்தா எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தூள் தமாக்காவா இருக்க போகுது. நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கி ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதுவும் நான்காம் வீட்டு அதிபதியோடு சேர போறார். வேற என்ன வேணும்? ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு நட்சத்திரநாதன் இருக்கும்போது நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாதத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வருமானம்ன்ற இடத்துல ரொம்ப தொய்வு நிலையா ஓடிட்டே இருந்ததுன்றதெல்லாம் மாறி இந்த நவம்பர் மாசம் ஏதோ ஒண்ணு கண்ணுக்கு தெரியுதுடா சாமி அப்படின்ற மாதிரி வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு முதல் 10 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாம் வீட்டு அதிபதி வழக்கம் போல வக்ரமாகும் போது நம்மளுக்கு பட்ஜெட்டை துண்டு விழுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. இருந்தாலுமே முதல் 10 நாளைகளுக்கு ஒரு பர்ஸு ஒன்றாவது நாளே காலியாகாம ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் பர்ஸில் காசு இருக்குன்னு நம்புங்களேன். அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த தடவை இருக்கு. ஓகே, நட்சத்திரநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, ராசிநாதன் அதை விட ஸ்ட்ராங்கா இருக்காருன்ற போது வேற என்ன வேணும்? இந்த தடவை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் அதிபதி மிஸ்டர் செவ்வாய் அவர் வலுவா இருக்கும் போது கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய வீடே நீர் ராசி. அப்ப நிறைய பேருக்கு அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான தேவைகளையும் உருவாக்கி கொடுக்கும். ஓகே, நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் மூலமாக ஒரு இடத்திற்கான வேலை வாய்ப்புக்கு நகரக்கூடிய தன்மை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம், வேற இடம் ஜாப் மாறலாம், இல்லை வேற இடத்துக்கு போய் பார்க்கலாம், வேற இடத்துக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் மேற்கொள்ளலாம், எங்கேயாவது கேட்டு போய் வேலை தேடலாம், வேலை கிடைக்குதோ இல்லையோ நம்ம போயிட்டு அந்த வேலையை பார்க்கலான்ற மாதிரி நகர்வு என்பது கண்டிப்பாக இருக்கிறது. 12ஆம் இடமே டிரான்ஸ்ஃபரை குறிக்கக்கூடிய இடம். 12ஆம் இடமே ஒன்று முடிஞ்சு ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய இடம் தான். அப்போ கண்டிப்பாக நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நட்சத்திரநாதன் 12ஆம் இட, அதாவது உங்களுடைய நட்சத்திரநாதன் தான் உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி இல்லையா? அவர் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய நல்ல வகைகள் எல்லாம் கூடி வரும். யாருக்கு ரொம்ப சூப்பராக இல்லையோ இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்கள், அது ரிஷபத்தில் இருக்க மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நவம்பர் மாதம் 15, 16 தேதிக்குள்ளெல்லாம் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகி காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் சூரியன் அப்படியே வந்து திரும்ப நட்சத்திரநாதனோட சேர்ந்திருக்கும் போது இதெல்லாமே நான்காம் இடத்தை குறிக்கும். அப்படின்ற போது நிறைய பயணங்கள் மூலமாக ஒரு அனுகூலம், அம்மாவின் ஆசி, நான்காம் இடமே தாயை இண்டிகேட் பண்ணக்கூடியதுனால அம்மாவின் ஆசி, இதெல்லாமே கிடைக்க போகுது. மூன்றாம் இடத்துல போய் குரு அமர்தல் அப்படின்றது சூப்பர். முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய டேட்டா கலெக்ட் பண்ண போறீங்க. ஸோ இந்த தடவை எனக்கு தெரிஞ்ச மிருகசீட நட்சத்திரக்காரங்க எங்கேயோ ஒரு ஃப்ளை பண்ண போறீங்க. ஒரு டாடா பாபி சொல்றதுக்கான நேரம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்படிக்கு அப்படி வந்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ராசிநாதன் கொஞ்சம் வக்ரமாகி இருக்காரு. ஆனா நட்சத்திரநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் ராசிநாதன் நட்சத்திரநாதன் ஒரே சேர்ந்த அமைப்புன்றதுனால 1 to 10 நாள், 1லேருந்து 10 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம்ன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஜாலியோ ஜில்கானாவா இருப்பீங்க. ஆனா 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் வக்ரம் ஆகும்போது வரவு எட்டனா செலவு பத்தனான்ற மாதிரி காசு தங்க மாட்டேங்குதே, என்னடா இது வந்த சோதனை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே கிரெடிட் கார்டை பயன்படுத்தலாமா, டெபிட் கார்டை பயன்படுத்தலாமா, அதுல ஏதாவது கடன் வாங்கலாமா, கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க, சரியா? ஸோ இந்த தடவை மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலனை இந்த ஒரு மாதம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமா இருக்கு. ஆனா ரெண்டாம் வீட்டுல வந்து குரு உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றதே ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம். ஆனா 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவருமே கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்றேன், உங்களுடைய சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வா அப்படின்னு போட்டிருக்கோ குரு பக்கத்துல, அவர்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேல சூப்பரா இருக்க போகுது. யாருக்கெல்லாம் நார்மலா இருக்கோ அவங்களுக்கு முதல் 15 நாட்கள் நல்லா இருக்க போகுது, அவ்வளவுதான், டீல் ஓகே. யாருக்கெல்லாம் குரு வக்ரம் போட்டிருக்கோ அவங்க ஆஃப்டர் 15க்கு அப்புறம் சூப்பரா இருக்க போகுது. யாருக்கெல்லாம் நார்மலா இருக்கோ அவங்களுக்கு முதல் 15ஆம் தேதி சூப்பரா இருக்க போகுது, அவ்வளவுதான். எப்படியோ அந்த ஒரு மாசம் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவை எல்லாம் எட்டி பார்க்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்க போகிறது. 4ஆம் வீட்டு அதிபதியும் போய் அப்படியே 11ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் என்போது 4, 11 இயங்க போவதால் வீட்டுக்கான சில விஷயங்கள் நடக்க போகுது. அம்மா மூலமாக லாபம் கிடைக்க போகுது. அம்மா ஏதாவது இருந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொசுறு காசெல்லாம் கொடுத்து நம்மளை அப்படியே கொஞ்சம் ஆபத்துல இருந்து காப்பாற்றக்கூடிய தன்மையெல்லாம் வரும். அம்மாவின் மூலமாக லாபம், வீடின் மூலமாக லாபம், வீட்டு வாடகை திடீர்னு இன்க்ரீஸ் பண்றது, வீட்டு வாடகை ஏற்றலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி அதன் மூலமாக ஒரு லாபம் வர்றது, இல்லை இருக்கிற வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அந்த செலவை கொஞ்சம் கம்மி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி மைண்ட்ல வந்து கொஞ்சம் வேவரிங் வர்றது, இந்த மாதிரி 4, 11ஆம் இடங்கள்லாம் இயங்க போகுது. இல்லை உங்களுடைய வித்யாஸ்தானம், உங்களுடைய வித்தையின் மூலமாக, உங்களுடைய அறிவின் மூலமாக, உங்களுடைய டேலண்ட் வெளிப்பட்டு அது மூலமாக ஒரு லாபம் கிடைக்க போகுது. அப்ப நிறைய மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன ஆகும்னா டேலண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. எப்பயுமே நான் சொல்லுவேன், மதியால் மயக்கக்கூடிய மிதுனம் தான் சொல்லுவேன். அப்ப இந்த தடவை உங்களுடைய மதிநுட்பம் அதிகரிக்க போகிறது. உங்களுடைய பேச்சு திறமையினால் அனைவரையும் வசீகரிக்க போறீங்க. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது சொல்லவா வேணும், அப்படியே தேன் ஒழுகு பேசுவீர்கள். நீங்க சொல்ல கேட்கறதுக்கு ஒரு 4 பேர் அப்படியே கை கட்டி உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கிறதுக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, நீங்க படிக்கிற மிருகசீட நட்சத்திரக்காரர்கள், நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி மிதுனமா இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரானரியா படிக்க போறீங்க. படிப்புன்ற விஷயத்துல உங்களுடைய டேலண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் வந்து கொஞ்சம் நிறைய டூல் மூலமா சில விஷயத்த கத்துக்க போறீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுற அத்தனை பேருக்கும் நிறைய ஒரு இது வரைக்கும் இருந்த மைண்ட் வேவரிங்லாம் இல்லாம ஒரு நிலைப்படுத்தி மனசை குவித்து ஜெயிச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள் உட்கார்ந்து படிக்க போறீங்க. நிறைய வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிக்கிற பிள்ளைங்க, இன்ஜினியரிங் படிக்கிற பிள்ளைங்க, மீடியா ஃபீல்டை தொட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாருக்கும் சூப்பரான டைம் பீரியடு புதன் வீட்டில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அதே மாதிரி இந்திரவியல் படிக்கக்கூடிய, இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட். ஓகே, நீங்க 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை பணம் அப்படின்ற விஷயத்துல ஒரு சின்ன முடக்க நிலையும், அதற்கப்புறம் யாருடைய சப்போர்ட் மூலமோ பணம் அப்படின்ற விஷயத்துல இருந்த தேக்க நிலையும் மாறப்போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. அது உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் தரக்கூடிய டிராவலாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதம். ஓகே, நீங்க 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களானால் இந்த தடவை வாழ்வியலுக்கான அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க போறீங்க. எந்த இடத்துல எதை வருமானத்தை கம்மி பண்ணலான்ற மாதிரி பிளான் போட போறீங்க. இதை பண்ணா சரியாகுமா, அதை பண்ணா சரியாகுமா, நிறைய வந்து டெமோ எடுத்து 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 உங்க வாழ்க்கையை சரி செஞ்சுக்க போறீங்க. அதுக்காக இது வரைக்கும் இருந்ததெல்லாம் உட்காந்து வீட்டோட உட்காந்து, ஏன்னா இரண்டாம் இடத்துலயே வந்து குரு உட்காந்துருக்கும் போது குடும்பத்திற்காக தனத்தை எப்படி கொண்டு வருவது, பிள்ளைங்களுக்கு எப்படி தனத்தை கொடுக்கறது, குழந்தைங்களுக்காக செலவை எப்படி கம்மி பண்றது அப்படின்ற மாதிரி இந்த தடவை செலவை எப்படி குறைக்கிறதுன்ற பத்தியான சிந்தனை அதிகரிக்க போகிறது இந்த வயது ஒத்தவர்களுக்கு. அதே சமயம் உங்களுடைய சூப்பர் பவர் சொல்லக்கூடிய உங்களுடைய அறிவு மிகுதியால் இந்த தடவை அனைத்தையும் வெல்ல போறீங்க. யாருக்கெல்லாம் வேலைன்ற இடத்துல பிரச்சனை இருந்ததோ எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வேலை மாற்றம் இடமாற்றம் நடந்தே தீரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 60 வயது தாண்டிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும், டென்ஷன், டிப்ரெஷன், ஒரு மாதிரி ஏன் நான் மட்டும் தனியா இருக்கேனோ அப்படின்ற மாதிரி அமைப்பு, பேச்சிலேயே கொஞ்சம் ஒரு ஆளுமை அதிகாரமா பேசக்கூடிய அமைப்பெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சில ரொம்ப ரொம்ப நிதானம் தேவைக்கூடிய பேச்சு. அதே சமயம் ரெண்டாம் இடத்துல கொடுக்கறனால நீங்க சில பேருக்கு அட்வைஸ் பண்ணி அதன் மூலமாக சில பேருடைய வாழ்வியல் ஜெயிச்சு அந்த பிளஸ்ஸிங்கை நீங்க வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஸோ 60 வயது தாண்டிய மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் ஒரு குருவாக அமர்ந்து ஒரு 4 பேருக்கு நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான், அது உங்களோட வயசு கூடியதாலும் சரி வயசு குறைவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் ஒரு குருவாக அமர்ந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை வர காத்திருக்கிறது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நரசிம்மருடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். நரசிம்மருடைய வழிபாடு, நரசிம்மருடைய காயத்ரி கேட்கறது, போகும்போது நரசிம்மருடைய சில விஷயங்கள், இதெல்லாமே மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய வழிபாடாக அமையும். கண்டிப்பாக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டத்தை தான் கொடுக்க போகிறது. இந்த தடவை மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? நிறைய பேர் சிங்கம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சிங்கமா? ஆமா. சில பேர் ஜூல போய் பார்க்கறது, சில பேர் டிவியில பார்க்கறது, சில பேர் ஏதாவது சிங்க பொம்மை பார்க்கறது, சில பேர் இதெல்லாம் என்ன ஆகும்னா, நீங்க தான் காட்டுக்கு ராஜா. நட்சத்திரம் ஸ்ட்ராங்கா இருக்கான், கவலைப்படாம கண்ணை மூட்டை அடி. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கான், எதுக்கு நீ வந்து நின்னாலே போதும், அந்த இடத்துல எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத இந்த சிங்கத்தின் சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல போகுது. சிங்கம் பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தடவை நிறைய சிங்கம் பார்ப்பது அந்த ஆளுமை தன்மையை உங்களுக்குள் அதிகரித்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா நிக்கிறதுக்கான வாய்ப்பை மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது இந்த 2025 வருட நவம்பர் மாதம்.